உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர மாதிரி ஆசனவாய் பகுதியிலும் வரக்கூடிய, அதாவது ஆனஸில் வரக்கூடிய சில பிரச்சனைகள். ஸோ இதில் வந்து ஆப்சஸ், அதாவது கட்டிகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஏனோரெக்டல் ஆப்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனோரெக்டல் கேன்சர் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ரெக்டம் மற்றும் ஆனஸில் வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதில் வந்து ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பைல்ஸ் பிரச்சனை, fistula, anal fissure. So anal fissure தான் நாளடைவில் என்ன ஆகும்னா இது வந்து ஹெமராய்ட்ஸ் மாதிரி மாறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ ஆனல் ஃபிஷர் வந்து நமக்கு இருக்குன்னா அந்த ஃபிஷரை வந்து நம்ம சரி செய்யணும் இல்லைங்களா? ஸோ ஆரம்ப காலகட்டத்திலே ஃபிஷர் பெரும்பாலும் பெண்கள் வந்து இதில் ரொம்ப அவதிப்படுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய உடல்நிலையே சரியாக வந்து பார்த்துக்காம கொஞ்ச நாள் விட்டு விட்டு என்ன ஆகுதுன்னா, ஸோ ஃபிஷராக அது வந்து தாங்க முடியாத ஒரு வலியாக மாறும்போது தான் நம்மக்கிட்ட சிகிச்சைக்கே வராங்க.